இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் சுழி சுழி. சுனா மௌலகர இழி சுழி சுழி என்பது பொருட்சொல்லாக. வணக்கம் செல்வி நித்யானந்தன் அவர்களே, கல்லக்கல்லா வந்திருக்கிறீங்க, வாங்க.
வணக்கம் வாணி, வணக்கம்.
வணக்கம். கொஞ்சம் தள்ளி இருந்தால் தான் நீங்கள் கட்டிக்கிற சாரி தெரியும் என்ன?
விளங்கல.
தள்ளி இருந்தீங்கன்னா தான் உங்களோட கட்டியிருக்கிற சாரி தெரியும். ஆ சரி. ம் சரி, சாரி கட்டினா அதுக்கேற்ற மாதிரி தானே வேணும், இருந்தால் தானே தெரியும். சரி, இன்றைய நாளுக்கான பாம்பு பொருட்சொல் சூழி சுழி சுழி.
தோழியா?
சுழி நிறைய கிடக்கு.
சுழி.
சுழி. எஸ்.
மழை துளி அந்த துளியா அல்லது
நோ. சூனா சுகத்துக்கு வரும் சூ மௌலகரளி சுழி சுழி.
சுழி? சுழி என்ற அந்த சொக்கையெல்லாம் விழுகிற சுழி.
ஐயோ, அது குழியப்பா. காலங்காத்தாலே என்ன குழப்புறீங்க? அது குழி, அது கூனா, இது சூனா.
சுழி சுழி.
சுத்தத்துக்கு சுகத்துக்கு
இல்ல, நாங்கள் சிரிக்கல சுழி விழுந்து போச்சுன்னு தானே சொல்லுவோம்.
அது சுழி இல்லை, குழி விழுறது.
அது வேற.
அது குழி விழுறது.
சுழி இல்ல நீங்க சொல்றோம், நாங்கள் சுழி என்று தான் சொல்றோம்.
இது சுழி ஓடுறது.
சுழி என்றது கடலில நீரிலே
தலையை அது கண்டே தான்
சுழி ஓடு.
இருந்து வர்ற சுழி,
சொல்லுவோம் நம்ம. இல்ல
அதான் சுழியா?
குளிலில்
ஆனுங்க ரெட்டை சுழி இருக்குது.
அதான் சுழியப்பா.
கடலில் வர்ற சுழி, சுழி சுழியில் மூழ்கி இறந்து
ஆ, கடலோர சுழி. இவன் சரியான
பாப்போம்,
போனான் என்று
சுழி,
இவர்களையும் சொல்லட்டும் பாப்போம்.
சொல்லி சொல்லுவோம்.
சரியான சுழி என்னெல்லாம் சொல்வார் தானே சிலரை.
ஆமாம்.
ஆ, அந்த சுழி. ஆ சரி.
கடலில் இருந்து வர்ற சுழி, மற்றது காற்றில் இருந்து வர்ற சுழி, சூறாவளி அப்படி என்று சொல்லி அந்த சுழிகள் என்று சொல்லி அதுதான் கருத்துப்படும் சுழி.
ம் ம் சுழி.
சொல்லுங்க, தொடருங்க, கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
கன்னத்தில் வர அவங்களோட ஊரில் சுழின்றதான் எங்களுக்கு தெரியும். நாங்கள் குழியை விழுந்தோன்னா சொல்கிறது. ஆ சரி, சொல்லுங்களேன் இப்போ சுழி.
சுழியோடி பிடிக்கிறது.
ஆ
வேற என்ன சுழி என்று தெரியலையே வாணி. சுழி
சரி, ஜெயலலிதா சொல்லுவாங்க.
சில பேருக்கு சொல்லுவார்கள் ரெட்டை சுழி இருக்குன்னு சொல்லுவார்கள் அந்த உச்சியின் இதுக்கு.
ஒரு இதாக சொல்லுங்கப்பா, ஒரு வசனமாக சொல்லுங்கப்பா.
இவன் சரியான சுழியன் என்று சொல்லி சொல்லுவாங்க.
வேற என்ன? சொல்லிய
தமிழக்கா சொல்லுங்க.
வேற ஒண்ணும்
அந்த சுழி விழுந்தவர்களை அந்த தலையில் மூன்று சுழி இருக்கிறது, சுழி விழுந்தவர்களை கூறுவார்கள். மற்றது ஒரு செயலை செய்வதை மழுப்பி அப்படி செய்பவர்களையும் சரியான சுழி என்று பேச்சு வழக்கில் கூடுவார்கள். இந்த ரெண்டு சுழியும் தான் எனக்கு தெரியும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம், வாங்க.
இந்த சுழி என்று சொன்னா இப்ப சுழி போட்டுத்தான் கடிதம் எழுதுகிறார்கள். இந்து மக்கள் எல்லாம் சுழி போட்டுத்தான் கடிதம் எழுதுவார்கள்.
பிள்ளையார் சொல்லி போட்டு. ஆ
சுழி வருது. மற்றது கடலுக்குள்ள நீந்த போகும்போது சுழி இழுத்து, எங்களோட தம்பி எல்லாம் அப்படித்தான் சுழி இழுத்து தான் அவர் இறந்தான் கடலுக்குள்ள. இங்க அது ஒரு சுழி ஒன்று இருக்குது.
ம்
மற்றது சுழி அந்த தலையில சுழி அடையாளப்படுத்துற சுழி, தலையில இருக்கும் மூன்று சுழி இருக்குன்னு சொல்லி லக்குள்ளவர்கள் அவர்களெல்லாம் மூன்று சுழி உள்ள ஆட்கள். பெண்களுக்கு மூன்று சுழி இருந்தால் நல்ல லக்கன்று சொல்லுவார்கள்.
மூண்டா ரெண்டா?
ரெண்டு சுழி, சுழி.
ரெண்டு 2 சுழி.
ஆனா மூன்று, அதான் ரெண்டு ஒன்று ரெண்டு சுழி இருக்கிறா, மூன்று சுழி இருந்தா லக்கன்னு சொல்றேன்.
இல்லை, 1 தான் இருக்கும், 2 வந்தால் தான் லக்கு. நீங்கள் மூண்டை போடுறீங்க.
மூன்று இருக்கிறதா?
நல்ல ஆக்களா இருக்கிறீங்க. தாங்க சொல்கிறத நியாயப்படுத்த பண்ணுறதுக்காக.
இல்ல இல்ல, எங்கட அக்காவுக்கு மூன்று சுழி இருக்காக்கா இது
சரி இருக்கு. ஆனால் சிலருக்கு அது கூடுதலாக ரெட்டை சுழி தான் இருக்கிறது. 3 சுழி எனக்கு தெரியாது.
ரெட்டை சுழி உள்ள ஆக்கள் சொல்றாங்க. மற்றது கடல்ல தான் குளிக்க போய்க்கலாம் அந்த சுழி இழுக்கிறது. மற்றது வேறு என்ன சுழி?
சுழி இழுக்கிறது தான் சுழி ஓடுற ஆக்களும் உள்ள இருக்கிறது தானே.
சுழி அந்த சுழியோர் ஆக்களும் இருக்கு.
சுழி ஓடுற ஆக்கள் ரெண்டும் இருக்குது.
சுழியும் இழுத்து சுழியால அந்த இழுத்து கொண்டு போய் ஆக்களை அமர்த்தி விட்டுருது தண்ணிக்குள்ள என்ன.
நடுவில் இப்படி இப்படி தானே
மற்றது வேற என்ன சுழி இருக்கு? சுழி விட்டு
மாட்டு சவாரியில இரண்டு போட்டு மாட்டை சோடி கட்டி போட்டு சொல்லுவாங்க, இது ஒரு சுழியன் மாடு என்று சொல்லி சொல்லுவார்கள். மாட்டு சவாரி நடக்கிற நேரம் அந்த மாட்டுக்கு இது ஒரு சுழியன் மாடு, அதாவது விவேகமாக அந்த சவாரியிலே அது ஓடி வெற்றி பெற்றுட்டால் இது ஒரு சுழியன் மாடு என்று சொல்லி சொல்லுவார்கள்.
வளைஞ்சு நனைஞ்சு ஓடும்.
சில ஆம்பளை பிள்ளைகளையும் சொல்றவையா, சில ஆம்பளை பிள்ளைகளையும் சொல்றவையா சுழியன் சுழியான்
என்னுடைய ஏன் நானே சொல்லுவேனே, என்னுடைய பேரன் வலன்னாவுடைய என்னுடைய இளைய மகளுடைய மகன், அவனுக்கு இரட்டை சுழி.
சுழியன்
ஆனால் சரியான விவேகமும் சரியான இதுவும்.
ம்
அப்ப நான் சொல்லுறது எனக்கும் இரட்டை சுழி.
ம் ஆ
ஆகவே பிள்ளையர் சொல்லுவாங்களே, அப்பாவை போலதான் இவன் வந்திருக்கிறான் அப்படி என்று சொல்லி. அப்படியே அந்த இரட்டை சுழி உள்ளவர்கள் கொஞ்சம் எதை எடுத்தாலும் விவேகமாக திறமையாக செயல்படக்கூடிய அந்த வல்லமை உண்டு. விவேகம் அவர்களுக்குரியதாகும். ஆகவே சொல்லுவார்கள் சுழியன், இவன் இரட்டை சுழி, இவனுடைய எதிர்காலம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் என்று சொல்லி கூட சொல்லுவார்கள். அதாவது சுழியன் என்று சொல்லி இரட்டை சுழி.
ம்
ஆமா, சொல்லுங்கள், தொடர்ந்து பேசுங்கள், கேட்டுக்கொண்டிருக்கின்றேன்.
ம் ம்
நான் சொல்லட்டா வாணி?
ஆ ஆ
அந்த என்னண்டா அந்த வட்டத்தையும் சுழியன்னு சொல்றது, மற்றது பூச்சியம், அந்த வட்டம் மதி அதையும் சுழியம்ன்றது.
ஆமாம்
மற்றது வந்து என்னென்றால் அந்த பிள்ளையார் சுழி, அதைத்தான் பிள்ளையார் சுழி அவ சொன்ன தொடங்குனா அதுல பிள்ளையார் சுழி போட்டு தொடங்குறேன்னு சொல்றது என்ன இந்து மக்கள்.
சொல்லி. ம்
மற்றது சுழி காற்றும் இருக்குது.
ஆ
சூறாவளி சுழிக்க
சுழி காற்று, அதான் சுழி.
ம்
மற்றது இந்த தொல்காப்பியத்திலையும் இந்த சுழி காற்றுண்டா தேடல் என்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்காமாம்.
ஆ
மற்றது மூளையில வந்தா திருப்பி வந்து சொல்றேன்.
சரியா? ஆ ஆ மூளையில் வந்தால் திருப்பி சொல்ல போகிறீங்களா?
வணக்கம் வணக்கம்
நான் நினச்சேன் அதில் இருக்கா இருக்குமான்ட்டு. சரி, நன்றி, வணக்கம். புத்தகத்தில் இருக்கான்னு நினச்சிட்டேன்.
இல்ல, ஒரு ஆள் சொல்லிக்க அந்த சிந்தனை திருப்பி டக்குன்னு மூளையில வேற என்ன பட ஆரம்பிக்கும்.
வணக்கம் வாணி.
சரியா?
புதுசு புதுசா.
நேவிஸ் பிலிப்ஸ் அருள் வாங்க. ஆ நேவிஸ் பிலிப்ஸ் அருள் வாங்க.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, பாமுக பொறிச்சொல் இன்று சுழி சுழி என்னுடைய சுழி இன்று 903 ஆகிறது. உச்சிப்பூ பூச்சியம், நீர்ச்சுழி, சுழி கன்னச்சுழி என்றெல்லாம் இருக்கிறது மாதிரி. கன்னச்சுழிக்கும் சுழி என்று தான் சொல்லுகிறார்கள். கன்னச்சுழி என்று இருக்குது.
ம்.
உச்சி ஆறுகளில் கடலில் ஏற்படுகின்ற சுழியில் அகப்பட்டு மாண்டு போனோர் பலர் உண்டு.
ஆமாம்.
சுழி இழுத்து கொண்டு போய் சுழி இழுத்து நீந்த போவர்கள் சுழியில மாட்டுப்பட்டு அப்படியே போனவர்களும் இருக்கிறார்கள். அடுத்ததாக சுழியோடி முத்து குளிப்பவர்கள் இடுப்பில் கட்டியிருக்கும் கயிறை மனைவியின் சகோதரர்களிடம்தான் ஒப்படைத்து கொடுப்பார்களாம்.
ஆ, இதுங்க
ஆழ்கடலுக்குள்ள சுழியோடி முத்து குளிக்க போவார்கள் தானே, சுழியோடுபவர்கள் இடுப்புல கயிறு கட்டிக்கன்னு தான் போவாங்களாம்.
ஆ
அந்த கயிற்றை ஒரு நாள் பிடிச்சிருப்பாங்களாம், படையில இருக்கிறார்கள் பிடிச்சிருப்பாங்களாம். அந்த கயிற்றை அவர் ஒருத்தருடையும் கொடுக்க மாட்டாரா, மனைவியின் சகோதரர்களிடம் தான் கொடுப்பாரு.
ஆ.
ஏன்னா அவங்கதான் கொஞ்சம் நம்பிக்கையா அதை பிடிச்சிருப்பாங்களா.
ஆமா, இதுல இந்த நேரத்துல குறுக்குறதுக்கு மன்னிக்க வேணும். மண்டக்கயிறை மச்சனிடம் கொடுத்தது என்று சொல்லி சொல்லுவார்கள். ஒரு வட்டாரம் வழக்கு அந்த வட்டார மொழி.
அப்ப கல்யாணம் கட்டாதவன்?
அதாவது மண்டைக்கயிறு, அதாவது மண்டக்கயிற்றை மச்சானிடம் கொடுத்து விட்டு குழியோடுவார்கள் என்று சொல்லி, சுழியோடுவார்கள் என்று சொல்லி, இரண்டு சொல்லி சொன்னால் எல்லாரும் கைவிட்டு விடுவார்கள்.
அது ஏன்னா சுழியோடுவார்கள். அது
ஆனால் தங்கச்சியுடைய வாழ்க்கையை பொறுத்து மச்சான் கடைசி வரையும் கைவிட மாட்டான் என்றதான் அதனுடைய அடைமொழி.
ஒரு நம்பிக்கை, அது ஒரு நம்பிக்கை தான்.
ஆ சரி சரி, கல்யாணம் கட்டாதவன்?
தொடருங்கள். ஆமா ஆமா. கல்யாணம் கட்டாதவன் அவனிடம் கொண்டு வச்சுடுவான்
எல்லாரும் கல்யாணம்
கல்யாணம் கட்டாத
தங்கச்சி.
கட்டினாங்களாம் போகணும் மட்டும் இல்லை தானே? கல்யாணம் கட்டாம போனா ஆர விழுவான்?
இல்ல, கல்யாணம் போக மாட்டான் வாணி.
அம்மாவில் கட்டுவானோ? ஆ,
இது வட்டார வழக்கால அந்த காலத்துல இருந்து சொல்லுவதுதான் இந்த சொல்லு.
இல்ல, நான் நினைக்கிறேன் கல்யாணம் கட்டாத ஒருத்தருக்கு போக மாட்டான்.
இந்த சொல்ல அதுவும் எனக்கு இது வந்தது நினைப்பில வந்தது, அதான் நான் சொல்லியிருக்கேன்.
ஏதோ ஒன்று இருந்திருக்குமோ? ம் ம்.
ஆமா ஆமா, அப்படி சொல்லுவாரு.
சரியா.
மற்றது அந்த தலையில வளமையாக தலையில ரெண்டு ஒத்த சுழிதான் இருக்கிறது எல்லாருக்கும். ஆனா சிலருக்கு பிரத்யேகமாக ரெண்டு சுழி இருந்தா அவர்கள் ஒரு ஒரு விசேஷமானவர்கள் என்று கருதப்படுவார்கள்.
ரெட்டா சொல்லியா?
இரட்டை சுழிக்காரன் என்று சொல்லுவார்கள். அது இந்த பூச்சியம், வட்டத்தையும் பூச்சியத்தையும் சுழி என்று தான் சொல்லுவார்கள்.
புத்திசாலித்தனம்.
ஆ, சுழியம் சுழியம்னு சொல்லுவார்.
பூச்சியம் அதுவும் சுழி போடுறது, சுழி போடுறது. ஆமா. மற்றது சரியான சுழியை சுத்தி சுத்தி சுத்தமாத்து பண்ற சுழியன்னு சொல்வார்கள். என்ன பேச்சு வழக்குல சொல்வார்கள், சுழியை சரியா சுழிச்சு எல்லாத்தையும் சுழிச்சிருவான், சுழிச்சுக்கொண்டு போயிடுவான்னு சொல்வார்கள் என்று சொல்வார்கள்.
ம் ம். சொல்லிட்டு கூட போயிடுவானுன்ட்டு. ஆ,
திடீரென்று சொன்னதால பார்த்து பார்த்து எழுத முடியாம போயிட்டு. இன்றைக்கு நாளை சொல்ல இன்றைக்கே வந்துருங்க.
எனக்கு முண்டைக்கு திடீரெண்டு வந்தது சுழி சுழி.
வந்துட்டீங்கன்னா டக்குன்னு எழுதி டக்குன்னு சொல்றதால.
சரி, நான் யோசிக்கிறேன், மற்றவர்களும் கேட்டு நான் யோசிக்கிறேன். ஓகே, நன்றி நன்றி.
ஆமா ஆமா. இவ்வளவு நன்றியோடு விடைபெறுகிறேன்.
சரியான சுழியன் சொல்றது.
நன்றி. சுழியன் சுழியன்.
வணக்கம் வாணி.
வணக்கம், பாருங்க.
பொருட்சொல் சுழி சுழி 743வது. சில சின்ன பிள்ளைகள் இவன் நல்ல சுழியன் எல்லாத்தையும் கெதி கெதியா கண்டுபிடிச்சிடுவான் என்று சொல்லுவார்கள். மற்றது இவனுக்கு தலையில நல்ல சுழி போல எல்லாத்திலையும் வெண்டு கொண்டு வாரான் என்று கூட சொல்லுவார்கள். மற்ற தலையில ஒற்றை சுழி ரெட்டை சுழி என்று பார்ப்பார்கள். மற்ற மாட்டு கூட அந்த சுழியை பார்ப்பார்கள். அந்த நெத்தி இப்போ கொம்புகளுக்கு இடையில சுழி இருக்கும்.
ம்.
மற்றது இந்த என்ன சுழி, கடலுக்குள்ள போனா சுழி ஓடுறன்னு சொல்லுவார்கள். சுழியோடி முத்தை தேடுறது என்று சொல்லுவார்கள். மற்ற அந்த விளம்பொரு சங்கு சுழியோடி எடுத்துக்கொண்டு வந்த என்று சொல்லுவார்கள். சுழி சில அந்த பின்பக்கத்தை தலையை பார்க்கும்போது அந்த சுழியும் அவர்களுடைய அந்த தலை சப்பட்டையா உருண்டையா இருக்கும்போது பார்ப்பதற்கு அழகா இருக்கும். ஆனா மயிர் வளர்ந்தா அந்த சுழி எல்லாம் தெரியாம போய்விடும்.
தெரியாம தெரியாம இருக்கு. ம்
அவர்கள் வளர வளர பிள்ளைகள் இந்த தலைமயிர் வளர்ந்திருந்தானே, அப்ப அந்த சுழி வந்து தெரியாமையும் போயிடும்.
ம் ம்.
நன்றி. மற்றவர்கள் எல்லாரும் சொல்லி இருக்கிறார்கள்.
நன்றி நன்றி.
வாணி, இதுல
ஓ
மற்றது
முக்கியமான ஒரு லெவல் இதே நேரத்துல தங்கையவர்கள் கூறியதைத்தான் இப்ப நான் மறுபடியும் சொல்லவிருக்கிறேன். அதாவது இந்த பிடரியில இருக்கக்கூடிய அந்த இதை வந்து அந்த சுழியிலையும் ரெண்டு சுழி இருக்கு. ஒன்று சாதாரண சுழியும் இருக்கு, விலங்கு சுழி என்றும் சொல்லுவார்கள். அதாவது இந்த பிடரியின் பின்பக்கத்துல அந்த ரெண்டு சுழியையும் இணைச்சு ஒரு அந்த மயிர் வந்து ஒரு விலங்கு மாதிரி ஒரு ஒரு புற வடிவிலே அப்படியே இருக்கும்.
ஆயிரு. ஆ.
அதை விலங்கு சுழி என்று சொல்லி சொல்லுவார்கள்.
ம்.
அந்த மயிறு,
அவர்கள் இன்னும் கொஞ்சம் விவேகமானாக்கள் அப்படி என்று சொல்லி. மற்றது தற்செயலாக கடலுக்குள்ள யாராவது அமிழ்ந்து கிணத்தில், ஆமாம், கிணத்தில் யாராவது விழுந்து இறந்து விட்டால் அந்த
அந்த மயிரே வந்து வளைஞ்சு நிக்கும். என்ன சுழியோடைய அதை தேடி
சுழியோடி அந்த பொடியை அந்த உடலை எடுப்பு கண்டுபிடிப்பார்கள் அப்படி என்று அந்த வார்த்தையும் வரும், சுழியோடுறது. சரி, தொடருங்கள் நகுலவதி தங்கி.
ஆ நன்றி நன்றி.
வணக்கம் பாய்.
வாங்க.
நான் எனக்கு முதல் நானும் வணக்கம் வாங்கினா என்னென்றால் எனக்கு அந்த ஐடியா இது தொலைபேசி வந்தால் இந்த சத்தம் எனக்கு குறைஞ்சிருக்கிறது, அது நான் கேட்கல. சுழி அநேகமா எல்லாரும் சொல்லிவிட்டார்கள். அந்த 3 சுழி உள்ளதை நான் பார்த்துருக்கேன். ஒரு பையனை நாங்கள் கொழும்பு லீவு போய் அங்கே இருந்த அந்த பிள்ளை 2 வயசு இருக்கும். ஆனால் சொல்றது சரியான கெட்டிக்கார பிள்ளையாண்டு சரியான துடியாட்டம் இதுவும் பின் மேலே இதுலையும் நெத்திலேயும் வந்து ஒரு சுழி இருக்கும் நடுவில் வந்து கெட்டிக்கார பிள்ளைகள் தான் சொல்றதா.
ம்.
நான் குணப்படியும் கூடத்தான் அந்த பையன் இப்ப பெரிய ஆளா இருப்பார். மற்றது அதை சொல்லிட்டேன் தானே, சுழியோடு யாராவது அதுக்குள்ள கடலுக்குள் அமர்ந்து விட்டால் சுழியோடி பிடிப்பார்கள் என்று. மற்றது சுழியம், நாங்கள் என்னத்துக்கும் எழுதும் பொழுதோ கணக்கு செய்யும் பொழுதோ சுழியம் போட வேண்டும் என்று சொல்லுவார்கள். அநேகமா எல்லாம் வந்துட்டு நினைக்கின்றேன். இன்று தமிழாலே என் சோதனை போப்புறாவில் இருக்கு டீச்சர் ஒரு ஆள் வந்திருக்கிறா அந்த செயலியோட.
இன்றைக்கு டீச்சர் தானே எல்லாருக்கும் எதுக்கும் கவனமாக இருங்க, வித்தியாசமாக படிப்பிக்க போகிறார் இன்றைக்கு கேள்வி கடையான்ல.
தமிழாலேயும் சாரி இந்த இதுதான் இப்படித்தான் உங்களுக்கு.
சரியா, நன்றி நன்றி, வணக்கம். லக்ஷிகா வாங்க, வணக்கம்.
இவ்வளவு வர்ண பண்றீங்கள் என் தங்கைய.
வணக்கம் மணியக்கா, இணைந்திருக்கிறேன். உங்களுக்கும் வணக்கம். நானும் எல்லோருடைய சுழியையும் கேட்டுக்கொண்டு சுழித்துக் கொண்டு ஒரு மாதிரி வந்து விட்டேன். பாமுகத்துக்கு
சரி, சுழிச்சு கொண்டு வந்தாச்சு.
சுழித்து கொண்டு வந்தேன்.
எல்லோருக்கும் வாழ்த்துக்களை கூறி நானும் இணைந்திருக்கிறேன். எல்லோருடைய சுழிகளையும் கேட்டேன். அப்படித்தான் நானும் மறைந்திருக்கிறேன். நிறைய இளையவர்கள் வந்து அந்த சுழி இழுத்து இறந்திருக்கிறார்கள் எங்களோட ஊர்லயும்.
ம்.
எல்லாவற்றையும் கேட்டேன். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
வணக்கம் Vaani NadaMohan.
வணக்கம். வாருங்கள் பத்மினி கமலாந்தன் அவர்களே.
அனைவரும் நலமா இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த வரிசையில கடைசியில நின்று சுழிச்சு கொண்டு முன்னுக்கு போடுங்க.
ஓ அப்ப அதே வரிசையில் இங்கே இந்த பாமுகத்தில் 1 2 பேர் இருக்கணும். 10 பேர் இருப்பினும் 11 வந்து முன்னுக்கு தான் பேரை சொல்லி கதைக்கிறார்களும் இருக்கணும். ஏன் நீங்கள் வரிசையை போகிறீங்க?
அதே கதைக்கிறதுக்கு இடையில வணக்கம் சொல்லுவீங்களா?
ஆ வணக்கம் சொல்லிடுறேன். ஆ ம் இல்லை, அப்படி உங்களை மாதிரி இல்லை, நீங்கள் சொன்னதை சொல்கிறேன்.
என்ன மாதிரி
இப்போ கோயில்கள்லேயும் தான் பின்னாடி நிற்பார்கள்.
சின்ன பிள்ளையா?
பார்த்தா முன்னுக்கும் நிற்கும் இந்த மனுஷன் பிளேட்டோட என்னடா சுழிச்சு சுழிச்சு வந்துடும். கதைக்கிற மாதிரி கதைக்கிறது நின்று சொந்தக்காரங்களோட.
ஓ, அங்க நானும் பார்த்திருக்கிறேன். கல்யாணம் வீடு வழியாவும் அப்படித்தான் வாணிமோகன் எங்கேயோ நிக்குங்கள்.
வெக்கம் வெக்கம் வெக்கம். ம்.
வேந்து வந்து ரெண்டு இந்த முன்னுக்கு வந்து ஏதோ தனக்கு ஃப்ரெண்ட் தெரிஞ்ச மாதிரி ஒரு ஆளோட கதைப்பினான்.
காய்ச்சி போட்டு உள்ளாள் அப்படியே அப்படியே போகிறது.
கதைச்சு படிஞ்சு வந்து வயதுல நெல் இதுல
ம் ம். ஹலோ.
அவ்வளவுதான். ஹலோ,
ஆ ஆ தொடருங்க. ஹலோ.
அவ்வளவுதான் எனக்கு தெரியும். மற்ற எல்லாம் சொல்லிட்டு நான் சுழிச்சு கொண்டு ஓடுறது, சுழி போடுறது,
ம்.
அதெல்லாம் சொல்லிட்டு நாம அப்ப இனி என்ன இருக்குன்னு தெரியாது. யாரும் புதுக்கா சொன்னா கேட்பா.
சரி, நன்றி. இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு ஆரம்பத்தில் நாங்கள் படிப்பிக்கலையே சொல்லிக் கொடுக்குறது, இப்படி சுழியை போடு, இப்படி இப்படி போடு என்று தான் சொல்லிக் கொடுக்குறோம் முதல்லையே பிள்ளைகளுக்கு. அந்த சுழியெல்லாம் ஆரம்பிக்குது.
ஆனா எழுதுறதுக்கு முதல் சுழிய போட்டு பிறகு சுழியில இழுத்து ஆனா போடு, பிறகு ஆவனாவுக்கு கீழே ஒரு சுழி போடு,
சுழியை போட்டு. ஆமாம். ம். முதல்ல சுழியை எப்படி போடு, அந்த ஆரம்பமே அந்த சுழியெல்லாம் பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன்.
சுழிதான் தொடங்குறது.
ம் சரி, நன்றி ராதிகா. வணக்கம்.
ஜெஸ்ஸி அவசரமெண்டா கதைங்கோ. அவ கை காட்டிட்டா. உற்சாக வணக்கம் எல்லோருக்கும். வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
இது சுழி வந்து நான் வந்து ஏதாவது எழுதிக்கல பிள்ளையார் சுழி போட்டு தான் எழுதுறேன் நான் மேலுக்கு. மற்றது அந்த ரெட்டை சுழி இருக்கிறவைக்கு கோபம் வரும் என்று சொல்றவியல். மிச்சம் எல்லாம் எல்லாரும் சொல்லிட்டு நாம் சொன்ன எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வாணியக்கா மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அப்போ ரெட்டை சொல்லி உள்ளாக்கெல்லாம் கையோ ஏற்றுங்க. செல்வி அக்கா, டேவிட் அண்ணா, அவர் ரெண்டு நாளாக கோவம் வருமா?
எனக்கு கன்னத்துலதான் சுழி இருக்கு.
ஆ
அது குழி, கன்னத்துல இருக்கிறது குழி, இது வந்து சுழி.
கண்ணை சொல்லி கண்ணை சொல்லி சுழியன்னு சொல்றது, சுழியன்னு
அது கூலி
பேச்சு வழக்குல வந்து சுழி என்றும் சொல்றது. அதைத்தான் நான்
சிரிக்க சுழி
சுழியன் கண்ண சுழியன்னு சொல்லுவாங்க.
அப்படித்தான் எங்கட பக்கம் நாங்கள் சொல்றது அப்படித்தான்.
கண்ண சுழியன்
சிரிக்கல சுழி விழுந்திருக்கண்டு, அந்த பள்ளமா இருப்பதை குழி விழுந்திருக்குன்னு சொல்றேன்.
ஓ
நாங்கள் சுழி விழுந்திருக்குன்னு தான் சொல்லுவோம்.
ஓ
சொல்றது கை விழுந்ததுக்கு அப்புறம் இந்த பள்ளமா இருக்கிறதான் குழின்னு சொல்லு. குழி குழியா குழியா போயிட்டு இது சுழி.
எனக்கும்
வாணி எனக்கு வாணி நான் எனக்கு தேர்றேன் மூன்றாவது சுழியம் கிடக்குது.
3ல 2 இருக்கா இப்போ ஆல்ரெடி?
இல்ல ஆல்ரெடி ஒன்றுதான், அதுவும் ஒழுங்கா இருக்குதோ தெரியாது. தேட வேணும் இருக்கா?
ரெட்டை சுழிக்காரருக்கு கூட கோபம் வரட்டு ராதிகா சொன்னார்.
எல்லாருக்கும் அதிகம் வர்றையில இருந்து சில பேருக்கு
ஐயரு சுழி சொல்லுவாங்க.
இல்ல இல்ல
இருக்கு. அக்காவுக்கு மூணு சுழி இருக்கு, இதுலயே ஒன்று இருக்குது, இதுல ஒன்று இருக்கு, மூணு சுழி.
இரட்டை சுழியாக்கள் நல்ல துடியாட்டக்காரர்னு தான் சொல்றது
ஆ
இந்த
கூடுதலா.
இல்ல
கட்டிக்காரரா இருக்கிறான் உண்மையாங்கள அக்கா சொல்லு.
ஜெயாக்கா ஜெயாக்கா எனக்கும் அப்ப இப்ப இந்த ரெண்டு பக்கம் இதுல தெரியுது. அப்ப சுழி இருக்குது போல,
அதான் அப்படி சுழியெல்லாம் இப்படி எப்படி தெரியும், பிரிம்பா தெரியும். அது இந்த
சுழியம் இருக்கு போல, சுழியம்.
வளர்ந்தாக்களும் தெரியாது.
முடிய வெட்டினாதான் சுழி இருக்கிறது தெரியும்.
சின்னல்ல தெரிஞ்சதை தான் சொல்றோம். பெருசா வளர்ந்தா அப்புறம் தெரியாம வரும். ஆம்பளை பிள்ளைகளுக்கு தெரியும், பொம்பளைகளுக்கு தெரியாது.
ஆமா ஆமா ஆமா.
சரியா, நன்றி நன்றி.
அக்காவுக்கு ரெண்டாவது அக்காவுக்கு இருந்தது. எங்க சொல்வார், எங்களோட அப்பனார் சொல்வார், கெட்டிக்காரியா இருப்பா. உண்மையாக சரியான கெட்டிக்காரன், டீச்சரா இருந்தவ சரியான கெட்டிக்காரி, மூன்று சுழி நல்ல இது லக்கான்னு சொல்லி சொல்றோம். நான் அப்புறம் அப்புறம் மூன்று சுழி இருக்காங்க. அதுதான் நான் சொன்னேன்.
ஆ
நான் எனக்கு ரெண்டு சுழி தான் பொதுவா இருக்கிறது.
சரி
எங்களோட அக்காவுக்கு மூன்று சுழி இருக்கு.
இருக்கலாம்.
சரியா, நன்றி. நாளையனுக்கான பொருட்சொல் மணி மணி மானான் 3 சொல் நீனா.
பனி பனி என்று இருக்குதான்.
எல்லாரும் பெல்லி அடியுங்க.
மணி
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 மணி மணி. சரி, மணி. ஓகே, மணி.
அப்ப வாணி தமிழில பெல் என்று சொல்லி விடுங்க. அப்பதான் அதுக்கேற்ற மாதிரி.
பெல் பெல் பெல். எனக்கு வழி என்று விளங்கிச்சு.
மணி மணி மணி. சரி, ஆம் திரேஸ் அவர்கள் வாங்க.
இல்ல, நான் உங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறேன்.
மகிழ்ச்சியோடு சந்தோஷமா கவலை ஒன்றும் இல்லாம ஓடி போடி வாங்கோ. நன்றி வணக்கம்.
நாளைக்கு மணி அடிச்சா வாரேன்.
சரியா, மணி அடிச்சா சோறு மாமியார் வீடு வீடு வந்து சேருங்க பாமுகத்துக்கு.
மணி அடிச்ச சோறு மாமியாட்ட வீடு.
நன்றி வணக்கம்.
நன்றி.
நன்றி நன்றி வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் ஆன சுழி சுழி. நன்றி வணக்கம். கேள்விக்கணைகளுக்கு ரெடியாக உங்கள் வெல்வது யார் பக்கம் ஓடுங்கோ.